ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு நீங்கள் டைட்டில்லே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, ஆடிப்பட்டத்துக்குன்னு நம்ம தேடி தேடி வாங்கின வெரைட்டிஸ் ஆஃப் மயில் மாணிக்கத்தை எப்படி நம்ம விதையிலேருந்து நாற்று எடுத்து நடவு செய்கிறது வரை எப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நர்சரி ட்ரேயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாயில் மிக்ஸை நல்லா ஃபில் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற சின்ன சின்ன கல்லெல்லாம் எடுத்து நகர்த்தி விட்டுட்டு நம்ம விதை போடுறதுக்கு தேவையான ஹோல் எடுத்து போட்டுக்குவோம். போடுறதுக்கு இந்த மாதிரி குச்சி ஒன்று எடுத்து ஒடிச்சு வச்சுக்கிட்டு, எனக்கு இதுதான் ஈஸியாக இருந்துச்சு. அதனால நான் அந்த குச்சியை வச்சு ஒவ்வொரு ஓட்டையாக போட்டு அதில் நமக்கு தேவையான சீடை எடுத்து சீட் பண்ணுறதுக்கு எதுவாக இருந்ததுனால நான் இந்த குச்சியை வச்சு ஓட்டை போட்டுக்கிட்டேன். அது மாதிரி நீங்களும் போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்றா நம்ம என்ன சீட் பார்க்க போகிறோம்னா ரெட் கலர் ரெட் கலர் மயில் மாணிக்கம். ரெட் கலர் மயில் மாணிக்கம் ரொம்பவே அருமையான கலராக இருக்கும். நல்லா பார்க்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். செம்ம ரெட், நல்ல ரெட்டாக இருக்கும். அந்த சீடை போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒயிட் கலர். நான் ஒயிட் கலர் மயில் மாணிக்கம் எங்கேயும் பார்த்ததில்ல. பார்ப்போம் நம்ம செடி எவ்வளோதுக்கு வந்து வளருதுன்னு பார்ப்போம். அடுத்ததாக நம்ம பிங்க் கலர் மயில் மாணிக்கம் சீடையும் சீடிங் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க ஜெகரண்டா சீட். ஜெகரண்டா வந்து ரோட்டு ஓரங்களில், வெளிநாட்டுகளில் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி ஜெகரண்டா சீட்ஸ் வந்து சீடிங் பண்ணுறாங்க. பண்ணி அது நல்லாவே வருது. அதனால் நானும் வாங்கினேன். வாங்கி இது எப்படி வருதுங்கிறத பார்ப்போம். நம்ம விதைச்ச விதை எல்லாத்தையுமே இந்த மாதிரி மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு வாங்க நம்ம ஒரு மூணு நாள் கழித்து போய் பார்ப்போம். பார்த்திங்கன்னா ஒரு இலை வந்து விட்டு வந்திருக்கு. மயில் மாணிக்கம் மூணு நாள்லையே நல்ல ஒரு முளைப்பு திறன் இருந்துச்சு. ஒன்பது நாளில் அதை விட நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் மட்டும்தான் நிறையா வளர்ந்துருந்துச்சி. அடுத்ததாக ஒயிட் கலர் ஒரு மூணு செடி இருந்துச்சு. ரெட்டில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு செடிக்கிட்ட இருந்துச்சு. ஒயிட்டில் ஒரு நாலு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிங்க் கலர் ஒன்று தான் இருந்துச்சு. சரின்னு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கழித்து பார்த்தா அந்த செடியெல்லாம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் கீழே வேர் போக முடியாமல் அது சோர்ந்துருச்சு. சரி என்னடா பண்ணுறது, சரி இதை மாற்றி நட்டு வச்சுருவோம் அப்படின்ட்டு நர்சரியில் போய் அஞ்சு தொட்டி வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்த தொட்டியில் ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அதை எடுக்கவே முடியலை. ஒன்று ஒன்று விட்டு எடுக்க முடியல. நல்லா செட் ஆயிருச்சு. நர்சரியில் வாங்கும் போதே சொன்னாங்க அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு வாளியில் தண்ணியை ஊற்றி அதில் முக்கி எடுத்திங்கனாக்கா தனியாக வந்துடும்னு சொன்னாங்க. அப்படி இப்படியும் எடுத்து ஒன்றே ஒன்று தான் எடுக்க முடிஞ்சது. சரி ஒன்றில் மட்டும் நட்டு வச்சுருவோம் அப்படின்ட்டு அந்த தொட்டியில் மாட்டுச்சாணம் எருமண்ணுன்னு எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கிட்டேன். நம்ம அள்ளிட்டு வந்த மண் கொஞ்சம் ஓவராகவே தான் இருந்துச்சு. செடிக்கு நிறையா இருந்துச்சு. சரி நம்ம நம்ம ரோஜா கணக்கு போட்டுருவோமே அப்படின்ட்டு வந்து பார்த்தா ஆல்ரெடி எங்கள் வீட்டில் நிறையா மீந்து போன ப்ரோட்டீன் பவுடர் இருந்துச்சு. ப்ரோட்டீன் பவுடர் எல்லா செடிக்குமே போட்டிருந்துருக்கேன். சரி அது மேலேயே நம்ம எருமண்ணையும் போட்டுருவோம், எல்லாம் சத்து தானே, பூ நிறையா பூக்கும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஃபில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நார்மலாகவே நர்சரியில் பூக்கிற மாதிரி நமக்கு ரோஜாக்கெல்லாம் பூக்கணுன்னாக்கா நீங்கள் டிஏபி யூஸ் பண்ணுங்கள். டிஏபி யூஸ் பண்ணால் ரொம்பவே பெனிஃபிட் கிடைக்கும்.
இப்போ நம்ம தொட்டியில் கரெக்டாக மண்ணளவு இருக்குது. தொட்டியோடைய டாப்பில் ஒரு இன்ச் கரெக்டாக இருந்தாலே போதும், நம்ம உரம் போடுறதுக்கும் தண்ணி விடுறதுக்கும் ஏதுவாக இருக்கும். இப்போ நம்ம ஆடிப்பட்டத்துக்காக பதியம் போட்டு வச்சுருக்க மயில் மாணிக்கத்தை தொட்டியில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி தொட்டியில் ஒவ்வொரு குழி குழியாக போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு குழி வச்சுருந்தா டக்குன்னு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம நர்சரி ட்ரேலேருந்து பதியத்தை கொஞ்சமாக எடுத்து பார்ப்போம். ஆல்ரெடி சோர்ந்து போன செடிங்கிறதுனால கொஞ்சம் கே பயத்தோடு தான் எடுத்தேன். ஆனால் அது அழகாக இருந்துச்சு, நிறையா வேர் விட்டு இருக்குது. பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ஏன்னா இதுதான் என்னுடைய ஃபஸ்ட் டைம் நர்சரி ட்ரேயில் பதியம் வைக்கிறது. நான் நினச்சதை விட நிறையவே வேர் விட்டு இருந்துச்சு. எப்படியாவது துளுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே தான் நட்டு வச்சுக்கிட்டு இருந்தேன். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு நம்ம வள்ளலார் சொன்ன மாதிரி நம்ம ஆசாசியாக வளர்க்குற செடி கொஞ்சம் தலை தொங்கி இருந்தாலுமே எனக்கு மனசே தாங்காது. இப்போ ஒரு நாலஞ்சு நாற்று எடுத்து கையில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாத்தையும் வச்சு நான் தொட்டியில் வச்சுட்டேன். தொட்டியில் வச்சு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு இது ரெண்டு கண்ணை மட்டும் எடுத்து நம்ம கீழே வச்சு பார்ப்போமே, நிலத்துல வச்சா அது எந்த அளவுக்கு வளர்ச்சி கொடுக்குது, தொட்டியில் வைக்கிறது எந்த அளவுக்கு வளர்ச்சி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு நிலத்துலையும் தொட்டிலையும் ரெண்டு நட்டு வச்சாச்சு. நான் இது வேப்பங்கன்று தூரில் வச்சேன். வேப்பங்கன்றில் படர்ந்துக்கிட்டு வீட்டுக்கு முன்னாடி நல்லா இருக்குங்கிற ஒரு ஐடியாவில் வேப்பங்கன்றில் வச்சுருக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் இது எந்த அளவு வளர்ச்சி கொடுக்குதுன்னு. இது பார்த்திங்கன்னா நம்ம சீடிங் பண்ணி அறுபது நாள், நம்ம நாற்று எடுத்து வச்சு முப்பது நாளில் வளர்ச்சி. தொட்டியில் வைக்கும்போது கொஞ்சம் பச்சை நிறையா இருந்துச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் பச்சை கலர் மாறி கொஞ்சம் வெளிர் கலரில் வந்துருச்சு. அதில் கொஞ்சம் கொடி ஓடுற மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம வேப்ப மரத்தில் தூரில் வச்சோம் பார்த்திங்களா, அது இது கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதான் நிலத்துல வைக்கிறதுக்கும் தொட்டியில் வைக்கிறதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸுன்னு சொல்லுவாங்கள்ல, இது நிலத்துல வச்சது. இது நல்லா க்ரீனிஷாக இருக்குது, நல்லாவே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பிளான்டிங் வீடியோ நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பிளான்டிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.